காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2, பகுதி 182. மடத்தில் செய்துள்ள ஏற்பாடு. 7-8 வயசில் கல்யாணம் பண்ண முடியாவிட்டாலும் சட்டம் அனுமதிக்கிற வயசு வந்தவுடனேயாவது கல்யாணத்தை பண்ணிவிட வேண்டும் என்பதற்காக கன்னிகாதான ட்ரஸ்ட் என்று ஒன்றை ஆரம்பித்திருக்கிறோம். ஏழையான பெண் குழந்தைகளுக்கு பணம் இல்லாததால் கல்யாணம் நடக்கவில்லை என்று இருக்கக்கூடாது என்ற உத்தேசத்தோடு இந்த ட்ரஸ்டிலிருந்து வசதி இல்லாதவர்களுக்கு பரம சிக்கனமாக செலவுக்கு பணம் கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். இதற்கு உபகாரம் பண்ணுவது பெரிய புண்ணியம். நம்முடைய தர்மத்துக்கு சேவை செய்கிற பாக்கியத்தை இது தரும். மற்ற ஜாதிகள் பிராமணர்களைப் போல இத்தனை கிரிசை கெட்டு போகவில்லை. அந்த ஜாதிகளில் இத்தனை வரதட்சணை கொடுமையோ, பெண்கள் இத்தனை பெருவாரியாக காலேஜ் படிப்பு உத்தியோகம் என்று போய் ஸ்வயேச்சையாக திரியும்படி தண்ணி தெளித்து விட்டிருக்கிற நிலைமையோ இல்லை. ஆதலால் ஏழை பிராமண பெண்களை உத்தேசித்தே இந்த ட்ரஸ்ட் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கன்னிகாதான ட்ரஸ்டுக்கும் சரி, வேதரக்ஷண நட்சத்திர காணிக்கைக்கும் சரி, பிராமணர்களை தவிர மற்றவர்களிடமிருந்து பணம் வாங்கக்கூடாது என்பது என் அபிப்பிராயம். காரணம், இவன் பண்ணின தப்புக்கு மற்றவர்களை பெனால்டி செலுத்தும்படி பண்ணக்கூடாது என்பதுதான். வேதத்தை விட்டது இவன் பண்ணிய பெரிய தப்பு. சட்டத்துக்கு உட்பட்டு கூட அதன்படியான மினிமம் வயசிலும் பெண்களுக்கு கல்யாணம் பண்ணாமல் விட்டிருப்பது அதே மாதிரி அல்லது அதைவிட பெரிய தப்பு. அதனால் இந்த தப்புகளை நிவர்த்தி பண்ணுவதற்காக செய்திருக்கிற ஏற்பாடுகளுக்கு இவனேதான் பணம் கொடுக்க வேண்டும். மற்றவர்களை உபத்திரவிக்க கூடாது. அப்படி செய்தால் இது இரண்டோடு மூன்றாவது தப்பாகும். பிராமணன் தான் இப்பொழுது எந்த தொழிலுக்கு வேண்டுமானாலும் போய் சம்பாதிக்கிறானே, வேண்டாத கிளப்புகளுக்கும் கேளிக்கைகளுக்கும் யதேஷ்டமாக செலவழிக்கிறானே. அதனால் இவனேதான் இந்த இரண்டுக்கும் கொடுக்க வேண்டும் என்பது என் அபிப்பிராயம். திருமாங்கல்யம், கூரைப்புடவை, முகூர்த்த வேஷ்டி இவை கொடுத்து வெகு சிக்கனமாக கல்யாணத்தை முடிப்பதற்கு கன்னிகாதான ட்ரஸ்டின் மூலம் திரவிய சகாயம் செய்யப்படுகிறது. வேத ரட்சணத்துக்காக பண்ணிய ஏற்பாடுகளின் அளவுக்கு கூட இந்த கன்னியாதான ஏற்பாடு திருப்திகரமாக பிரச்சனையை தீர்க்கவில்லை. இதை ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன். கடப்பாறையை முழுங்கினவனுக்கு சுக்கு கஷாயம் கொடுத்த மாதிரி குட்டிச்சுவராக போன பிராமண சமூகத்துக்கு ஏதோ துளிதான் இதனால் பண்ண முடிந்திருக்கிறது. இப்போது கரை புரண்டு வந்திருக்கிற அதர்ம பிரவாகத்துக்கு அணை போட வேண்டும் என்ற எண்ணமே பெண்ணை பெற்றவர்களுக்கு இல்லாததால் ட்ரஸ்டை யூட்டிலைஸ் செய்து கொள்ள போதுமானவர்கள் வரவில்லை. காலத்தில் கல்யாணமாகவில்லையே என்ற கவலை பெண்ணை பெற்றவர்களுக்கு விட்டு போய் அவர்கள் பாட்டுக்கு பெண்ணை சம்பாத்தியத்துக்கு விட்டுவிடலாம் என்று ஹாயாக நினைக்கிற பொழுது நாங்கள் ட்ரஸ்ட் வைத்து என்ன பண்ணுவது?
இப்போது பெண்ணை பெற்றவர்கள் பிள்ளை தேடுவதற்கு பதில் அவளுடைய உத்தியோகத்துக்குத்தான் ரெக்கமெண்டேஷன் தேடுவதாக நம் தேசத்தில் துர்தசை ஏற்பட்டிருக்கிறது. மிஞ்சினால் வருஷத்தில் 50 கல்யாணத்துக்கு உதவி செய்கிறோம். ஒரு வருஷத்தில் 5000 பெண்கள் வேலைக்கு போகிறார்கள். அதை போல 10 மடங்கு பெண்கள் வேலை தேடி அலைகிறார்கள் என்றால் நாங்கள் சொல்கிற வயசில் கல்யாணம் பண்ணிக்கொள்ள 50 பேர்தான் கிடைக்கிறார்கள். இந்த ட்ரஸ்ட் வைத்தது ஏதோ என் டியூட்டியில் நான் ஃபெயில் ஆகவில்லை என்று என்னை நானே சமாதானப்படுத்திக் கொள்ளத்தான் கொஞ்சம் பிரயோஜனப்படுகிறது. சட்ட வரம்பு தாண்டின உடனேயே கல்யாணம் பண்ணி கொடுக்கும்படியாகவாவது முன்னேற்பாடுகளை தயாராக செய்து வைத்துக் கொள்ளும்படி தாயார் தகப்பன்மார்களுக்கு ஒரு மானம், வேகம், சொரணை பிறக்காதா என்பதால் தான் இப்படி பச்சையாக சொல்கிறேன்.